சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
உங்களோட ஸ்பெல்லிங்கோட எங்க நீங்க இருக்க முருகன் வந்து ரியலாவே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணி தான் ஒரு உலக சா உலக நாயகன் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல நின்னு காட்டிட்டு இருக்காரு. வழக்கமா வந்து உலக சாதனையாளர் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து வேறவங்களுக்கு மேக்கப் போட்டு தான் பார்ப்போம். மனுஷங்களுக்கு வந்து தெய்வ அருள் மாதிரி மேக்கப் போட்டு பியூட்டிஷியன்ஸ் தான் ரெக்கார்ட் எடுப்பாங்க. ஆனா உண்மையாவே ஒரு கடவுளை ஒரு உருவமா வகிச்சு அவரை ஒரு உலக சாதனையாளரா ஆக்கி கொடுத்த பெருமை இந்த ஸ்ரீ ராஜகணபதி நண்பர்கள் குழுக்கு மட்டுமே சாரும். இந்த உலக நாயகனை உருவாக்குன இந்த நாயகனுக்கு உலக சாதனையாளர் அப்படிங்கிற விருதை வந்து நாங்க வழங்குறோம். சார், உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓ, வெக்கம் வந்துருச்சு, வெக்கமா. சோ இப்ப சொல்லுங்க, ஒரு உலக சாதனையாளரோட நீங்க நிக்கிறீங்க, அந்த நாயகனோட நிக்கிறதுனால நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப பெருமையாக.
ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றாரு அம்மா. ஆக்சுவலா வந்து இருங்க, ஆக்சுவலா தண்டாயுதபாணி அருள் இருந்தா மட்டும்தான் அது முடியும். ஆனா நார்மலா வந்து நம்ம குழந்தைங்களை கிருஷ்ணராவோ விநாயகராவோ நம்ம அலங்கரிச்சு பார்ப்போம். ஆனா அந்த குழந்தைங்க நம்ம சொல் பேச்சை கேட்டு அழகா நிற்கும். ஆனா இவரை வந்து வாழை மட்டையில பேஸ் எடுத்து அந்த பேஸ்ல இருந்து அழகா அந்த சந்தனம், இதுல சந்தன பவுடர் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு, ஒட்ட வைக்கவே அவரால முடியல, கீழே விழுந்துட்டே இருக்கு. ஆனா அதுலயும் வந்து முருகன் வந்து கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து முடிக்கணும், நானும் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டிஸ்ட் அவர் காட்டணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. சோ அதனால வந்து அவரே சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இவருக்கு, இவர் பண்ணல, அவர் பண்ணியிருக்காரு. சோ அந்த வகையில வந்து இன்னைக்கு முருகன் தான் வந்து அச்சீவர், நீங்க இல்ல, அவரு தான் அச்சீவர். சோ அப்படிப்பட்ட அந்த பாத்தீங்கன்னா அந்த ஸ்மைலே தெரியும். மத்த முருகனை காட்டிலும் இன்னைக்கு இந்த முருகன் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதுங்களா? கொஞ்சம் சொல்லுங்க. வாங்க வாங்க சுவாமி, அங்க மட்டும் இல்ல, இங்கே நம்ம பேசலாம்.
எங்களுக்கு வந்து பழனி ஆண்டவர் தான் குலதெய்வம். அதனால கரெக்டாக முருகன் முருகன் நான் கடைசியில் எனக்கு பழனி தண்டாயுதபாணியே இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே அந்த ருத்ராட்ச மணி கண்டிப்பா
இன்னைக்கு உங்க முருகரை வந்து நாங்க வேர்ல்ட் ரெக்கார்டிஸ்ட் ஆக்கிட்டோம்.
தாராளமா தாராளமா. அவர் எப்பயுமே அழகு தானே. வேர்ல்ட் ரெக்கார்டு அவரு அவர் பண்ணாத ரெக்கார்டா எல்லாம் அவருக்கு மேல.
இல்ல, அவர் பண்ணாத ரெக்கார்டா இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்ல.
அதான் அவரே ரெக்கார்ட் பண்ற, அவரையே இங்க வச்சு ரெக்கார்ட் பண்ணா அது ஒன்றும் பெரிய விஷயம் தானே.
அதுதான் அப்ப எங்களுக்கு தான் பெருமை இல்லையா?
கண்டிப்பா
நம்ம நோபல் ரெக்கார்ட்ஸ் தான் அது பெருமை. ஏன்னா இது வரைக்கும் நாங்க எவ்வளவோ சாதனைகள் வந்து நாங்க செஞ்சிருக்கோம். ஏன்னா மனிதர்கள் வந்து சப்போர்ட் பண்றது, பொருட்களை வச்சு செய்யறது நாங்க செஞ்சிருக்கோம். ஆனா ஒரு கடவுளுக்கு சேலஞ்சிங்கா வச்சு எங்களுடைய டீம்ல வந்து நாங்க ஆறு பேர், முருகருக்கு ஆறு கிருத்திகை நட்சத்திரம், நாங்க ஆறு பேர் இருக்கோம்.
கண்டிப்பா
சோ அந்த அளவுக்கு வந்து எங்க டீமோட நாங்க வந்து நின்னுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் சரி.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தம்பி ரொம்ப அழகா முடிச்சிருக்காரு. இதுல டோட்டல் ஃபினிஷிங்கும் இருக்கு. நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா டோட்டல் ஃபினிஷ் இருக்கு, கன்ஃபார்ம். நல்லா இருக்கு.
அதாவது நம்ம பொறுமையா எடுக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் நம்ம எடுப்போம். ஆனா இது ஒரு முதல், உலகத்திலேயே முதல் முயற்சி இது.
கண்டிப்பா கண்டிப்பா முதல் முயற்சி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியே எனக்கு அதை எழுதி கொடுத்துருக்கலாம்.
தாராளம் தாராளம்.
உலக சாதனை சான்றிதழ் தர முடியும்.
என்ன டேட்ல எழுதி பண்ணியிருக்கிறாருன்னு எழுதுங்க.
டேட் டைம் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆ, சரி சரி.
ஆட்டமும் இல்லாம ரொம்ப அமைதியா வந்து நம்மளுடைய ஒரு சக தோழியா நம்மளோட வந்து இணைஞ்சு டிராவல் பண்ணக்கூடியவங்க தான் நம்மளுடைய டெப்டி மேயர். சோ அவர்களை இந்த இடத்துல ஒரு கௌரவிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களுக்கு நம்மளுடைய ஸ்ரீ ராஜகணபதி நண்பர்கள் குழு சார்பாக திருமதி கோமதி மேம் அவர்கள் வந்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டுவார். அவங்களும் வந்து நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீட்ஸ் அந்த ஒயர்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய கிளாஸஸ் எடுத்து ஒரு தொழில் முனைவோரா நிறைய பெண்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க ஒரு முன்னுதாரணமா நின்றுட்டு இருக்காங்க. அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களுக்கும் திருமதி கோமதி அவர்கள் வந்து பொன்னாடை அணிவிப்பார். பெண்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மந்த் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நார்மலாவே வெள்ளிக்கிழமைனாவே வீடு மங்களகரமா இருக்கும். அதுவும் இது ஆடி வெள்ளினா சொல்ல வேணாம். அதுலயும் இன்னைக்கு மூணாவது வெள்ளி. ஸோ எல்லா இவ்வளோ பேர் வந்து உங்க வீட்டு வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு நம்மளுடைய ரதத்துல மதுரை மீனாட்சி எழுந்தருளி ஒரு தேர்பவனி வராங்க. அந்த ஒரு ஹைலைட்டை வந்து கொண்டாடுறதுக்கு வந்திருக்கோம். இந்த தருணத்துல நம்மளுடைய ராஜ ராஜ விநாயகர் நண்பர்கள் குழு சார்பா நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்ய வராங்க. ஸோ அண்ட் டெப்டி மேயர் அவர்களுக்கு நம்மளுடைய சிறப்பு அன்பளிப்பு.
அன்பளிப்பு. Thank you sir.
Uh, Pradeep D, Tamil Nadu, India, fastest sandal powder idol making of Lord Muruga in forty-five minutes. Pradeep D, a twenty year old.
Student from Salem, Tamil Nadu is attempting to set a global world record by creating a three feet tall idol of the Lord Muruga in the form of Dandayudhapani using sandal powder within a thirty-nine minutes. This effort is part of the cultural celebrations for the Adi festival, especially to the third Friday, a day considered highly auspicious in Tamil traditions. The record not only showcases in the artistic skill and devotions, but also promotes a message of spirituality, tradition, and a global well-being. The record-setting event is uh, scheduled to take place on one eight twenty twenty-five in Salem, Tamil Nadu. It consider it's a new world record. அதாவது நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னா, இது வந்து ஒரு உலக சாதனைக்காக மட்டும் செய்யப்படல. இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியா மாணவர்களும் உள்ள இருக்காங்க. பொதுமக்களுடைய நலன் கருதியும் இந்த ஆன்மீகம் இன்னமும் நம்மளோட துணை நிற்கும் அப்படிங்கறத வந்து ஹைலைட் பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்க இந்த சான்றிதழை வழங்குறோம். It's a consider it's a new world record. இதை இந்த சில சாதனை வேற யாராவது முறி அடிக்கணும்னா இந்த முப்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு முன்னாடி முடிச்சால் மட்டும்தான் இவருடைய ரெக்கார்டை முறியடிக்க முடியும். இவருடைய ரெக்கார்டோட number thirty three ninety three. So இன்னையில இருந்து மிஸ்டர் தண்டாயுதபாணியும் நீங்களுமே வந்து உலக சாதனையாளருங்கிறத வந்து நாங்க அறிவிக்கிறோம். மேம், முன்னாடி நாங்க இன்னொரு இதையும் வந்து நாங்க சர்ப்ரைஸா கொடுக்கிறோம். ஏன்னா ஒரு மாணவன் தன்னுடைய பத்து வயதுல இருந்து ஒரு ஆன்மீக ரீதியா கடவுள்களை வந்து மனசார நினைச்சு அவர்களுடைய உருவமைப்பை தன் கண்கள் மூலியமா அவருக்கு இறக்குறாங்க. சோ எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு எவ்வளவோ படங்கள் பார்க்கறாங்க, யூடியூப், இன்ஸ்டாகிராம். டீச்சர் எங்க அகாடமியின் மூலமாக எங்களுடைய mighty educational institutions distance education run பண்றோம். எங்களுடைய அமைப்பின் சார்பாக அவர் இன்னைக்கு வந்து இளம் அலங்கார திலகம் அப்படிங்கிற பட்டத்தை வந்து நாங்க வழங்குறோம். இதை வந்து பெஸ்ட் ஸ்டாச்சு டெக்கரேட்டிவ் ஆர்டிஸ்ட் கலைஞர்ங்கிறதையும் நாங்க இதை வந்து வ- வற்புறுத்தி அவருக்கு வந்து இந்த அழகான நினைவை வந்து நாங்க வழங்குறோம் எங்களுடைய அகாடமியின் சார்பாக.
இடம்பெற்றிருக்கின்ற சகோதரருக்கு பிரதீப் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தமிழ் போற்றும் நல்லுலகத்திலே முருகப்பெருமான் இடம்பெற்றிருப்பது உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பெருமை. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய திருமேனியை முப்பத்தி ஒன்பது நிமிடங்களில் உருவகப்படுத்தி நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியமைக்கு முருகப்பெருமான் அருளும் இங்கு கூடியிருக்கின்றவர்களுடைய ஆசியும் பெரியவர்களுடைய நல் ஆசியும் அவருக்கும் அவர்தம் குடும்பத்துக்கும் என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஆதிபராசக்தி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ராஜ விநாயகர் ஆலயம் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் காலையிலிருந்து மிக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த திருக்கோயிலில். அதிலும் குறிப்பாக நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்படின்ற ஒரு நிகழ்வில் அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து தண்டாயுதபாணி முருகனை வந்து மிக அற்புதமான முறையில் முப்பத்தி ஒன்பது நிமிடங்களில் நான்கு கிலோ சந்தனத்தை வைத்து தத்ரூபமாக அமைத்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு கலைஞனாக இருந்து பிரதீப் அவர்கள் சாதனை புரிந்திருக்கிறார்கள். அவரை பெற்ற தாய் தந்தையருக்கு என்னுடைய சார்பாக நல்ல ஒரு மகனை ஈன்றெடுத்த உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதீப் அவர்கள் இத்தோடு நின்று விடாமல் இன்னும் பல்வேறு சாதனைகளை நீங்கள் புரிவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஸ்ரீ ராஜ விநாயகர் நண்பர்கள் குழு சார்பாக மிக சிறப்பான முறையில் வெள்ளி கவசம் விநாயகருக்கு சாத்தி முருகனுக்கு சந்தனத்தில் அலங்காரம் பிரதீப் அவர்கள் நிறுவி இன்றைய மாலை பொழுதில் இப்பொழுது மீனாட்சி பவனி வருவதற்கான தேர் திருவிழாவும் மிக சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. இத்தனை நிகழ்ச்சியும் ஒருவரால் மட்டும் இல்லாமல் ராஜ விநாயகர் ஆலயம் நண்பர்கள் குழுவின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் மிக பிரமாண்டமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணார் ஆர் பி கோபிநாத் அவர்களையும் வேர்ல்ட் ரெக்கார்டுடைய ரெக்கார்டர் இயக்குனர் அருமை சகோதரி ஹேமலதா அவர்களும் அவருடைய அம்மையார் அவர்களும் இங்கு அவர்களோடு பல சகோதரிகள் வருகை புரிந்திருக்கிறார்கள். பொதுமக்களும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல ஒரு டீம் ஒர்க்கா இருந்து இன்னைக்கு இன்றைய நிகழ்ச்சி மிக சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில நானும் பங்கு பெற்றிருக்கிறேன் என்று நினைக்கும் போது இதை தொடர்ந்து நாம வந்து பவனியுடைய திருவிழாவை நாம இதுல தொடர்ந்து நடைபெறும். கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்து நம்மளுடைய பிரதீப் அவர்கள் செய்த அந்த சாதனையை நம்ம எத்தனை பேரும் சேர்ந்து பாராட்டுறதுக்கான வாய்ப்பை நல்கி கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாம ஒருத்தரால் மட்டும் பாராட்டப்படுபவர்கள் இல்ல பிரதீப் அவர்கள். இங்க ஒவ்வொருத்தரும் இங்க வருகை புரிந்த அத்தனை தாய்மார்களும் அத்தனை பெரியவர்களும் அத்தனை சகோதர சகோதரர்களும் அவரை வாழ்த்தணும். அந்த வாழ்த்து தான் அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி. அவங்க அந்த எனர்ஜி மூலியமா இன்னும் நிறைய சாதிக்கலாம். அதனால வந்து இங்க பெரியவங்கெல்லாம் உங்களை வாழ்த்தி இருக்கிறாங்க. அது நல்ல முறையில நீங்க பயன்படுத்திட்டு உங்க பெற்றோர்களுக்கும் உங்களை நம்பிக்கின்ற பொதுமக்களுக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்.